இப்போ வந்து நான் வந்து அங்கே தெரிகிற மலைக்கு போகலான்னு வந்தேன். இது காட்டுக்குள்ளே ஒத்தையடி பாதை. இதுக்குள்ளே போகும்போது கொஞ்சம் தூரம் வந்துட்டேன். மெயின் ரோட்லேருந்து நாகரித்தமலை அப்படியே மேலக்கால் வழி அந்த சைடு வரும். ஒரு இடத்துல வந்து பன்னி உருமுற மாதிரி ஒரு சவுண்டு வந்துச்சு. அதனால் வந்து நான் அங்கனே நின்றுட்டு திரும்பிட்டேன். அப்புறம் வந்து இங்கே இருக்கிற ஒரு சில மரங்கள்லாம் காட்டுறேன், வீடியோவில் பாருங்கள் நண்பர்களே. இந்த காட்டுக்குள்ளே வந்து நிறைய மூலிகை மரங்கள் இருக்குது. அதில் ஒரு சில மரங்கள் காட்டுறேன். அது வந்து மேலே இருக்க வந்து நாட்டு வேம்பு. இது வந்து இலந்த பழ மரம். அப்புறம் வந்து இலந்த பழம் மாதிரியே ஒரு சிவப்பாக வரும், அதுதான் இந்த மரத்தோடது. இது வந்து சப்பாத்தி கள்ளி. அப்புறம் வந்து சோத்து கத்தாழை. அப்புறம் வந்து கருவேல மரம். கருவேல மரத்தில் வந்து முள் பெருசாக காக்கா முள் மாதிரி வரும். இப்போ நான் சொன்னேன் இல்லைங்க, அதுதான் இந்த பழம். இந்த பழம் வந்து இலந்த பழம் மாதிரியே இருக்கும். இது ஒரு வகையான மரம். அப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய மரங்கள் உள்ள காட்டுக்குள்ளே போக போக இருக்குது. எனக்கு வந்து உள்ளே போகிறதுக்கு பயமாக இருந்துச்சு, காட்டு பன்னி உருமுனதுனால. அப்படியே இங்கே இவ்வளோ தூரத்துலேயே நின்றுட்டேன், இந்த ஒத்தையடி பாதையிலேயே. அவ்வளோதான் நண்பர்களே.